வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபது சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு நேற்று பதிவான வெப்பமும் நேற்றைக்கு ஒரு சில இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மேற்கு உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தூரல் காணப்பட்டதையும் கேரளா கர்நாடகாவில் ஏற்பட்ட மழைப்படிவையும் பார்ப்போம் வரக்கூடிய நாட்கள் வெப்பம் எப்படி இருக்கும் மழை எப்படி இருக்கும் பரவலான மழை எப்பொழுது உங்களுக்கு மழை எப்பொழுது இதெல்லாம் இந்த அறிக்கையில் பார்ப்போம் இதில் நேற்றைக்கு பதிவான வெப்பத்தை பார்ப்போம் நேற்றைக்கு நம்ம ஏற்கனவே முன்னெச்சரிக்கை கொடுத்திருந்தோம் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை உயரும் என்று அறிவித்திருந்தோம் அதுவும் குறிப்பாக திருச்சி ஈரோடு நாமக்கல் சேலம் உள்ளிட்ட அந்த மைய வடக்கே திருப்பத்தூர் வேலூர் வரைக்கும் உயரும் என்று அறிவித்திருந்தோம் மதுரையிலிருந்து அதன் அடிப்படையில் நேற்றைக்கு ஈரோடு மாவட்டம் ஈரோடு தலைநகர் பகுதிகளில் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் இது வழக்கத்தை விட அஞ்சு புள்ளி ரெண்டு டிகிரி செல்சியஸ் கூடுதல் சாதாரண கூடுதல் இல்லை அஞ்சு புள்ளி ரெண்டு டிகிரி செல்சியஸிலே கூடுதல் ஆக நாற்பத்தி மூன்று என்பது ஃபேர்னிகேட்டில் நூற்றி ஒன்பது புள்ளி நாலு டிகிரி ஃபேர்னிகேட் நூற்றி ஒன்பது புள்ளி நாலு டிகிரி வழக்கமாக அஞ்சு புள்ளி ரெண்டுன்னா அதான் எவ்வளோ இருக்கணும் முப்பத்தி எட்டுக்கு கீழே தான் இருக்கணும் நூறு டிகிரி தான் இருக்கணும் நூற்றி ஒன்பது இருக்குது கிட்டத்தட்ட ஃபார்னிகேட்லேயே ஒன்பதுக்கு மேலே கூடுதலாக இருக்கிறது ஈரோட்டில் சராசரிக்கு வேலூர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் நாற்பத்தி ரெண்டாம் இடம் பிடித்திருப்பது வேலூர் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஃபார்னிகேட்டில் நூற்றி ஏழு புள்ளி நாலு ரெண்டு கரூர் பரமத்தி நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து அங்கே நூற்றி ஆறு புள்ளி ஏழு திருத்தணி நாற்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு நூற்றி ஆறு புள்ளி ஒன்று ஆறு ஃபர்னிகேட்டில் தருமபுரி நாற்பத்தி ஒன்று நூற்றி அஞ்சு புள்ளி எட்டு ஃபர்னிகிட்டில் மதுரையே நாற்பத்தி ஒன்றுங்க மதுரை நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்றுனா நூற்றி அஞ்சு புள்ளி எட்டு நூற்றி அஞ்சு புள்ளி எட்டு டிகிரி ஃபர்னிகேட் திருப்பத்தூர் நாற்பது புள்ளி நாலு திருப்பத்தூர்னா திருப்பத்தூர் மாவட்டம் வேலூரை வேலூரை பிரித்த திருப்பத்தூர் மாவட்ட தலைநகர் திருப்பத்தூர் நாற்பது புள்ளி நாலு அதுவே நூற்றி நாலு புள்ளி ஏழு ரெண்டு இது வெப்பம் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது ஒட்டுமொத்தமாக பொழுது வழக்கமாக சராசரியை விட மூணுலேருந்து நாலு டிகிரி உள்பகுதிகளில் வெப்பம் உயர்ந்தோம் கடலோரத்தில் ஒன்றுலேருந்து மூணு டிகிரி வரை உயர்ந்தோம் செல்சியஸ்லேயே உள்ளே மூணுலேருந்து நாலு டிகிரி செல்சியஸ் உயர்ந்தோம் கடலோரத்தில் ஒன்றுலேருந்து மூணு டிகிரி செல்சியஸ் உயர்ந்தும் இருக்கிறது சம உள்ளே சமவெளி பகுதியிலலாம் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ்லேருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் எல்லா இடமே இப்போ முப்பத்தி எட்டு என்பது நூறு அப்போ உள்ளே எல்லாமே நூறு தான் நூறுக்கு குறைவான ஊரே இல்லை கடலோரம் மட்டும் நேற்றுக்கு இல்லை பார்த்திங்கன்னா வண்ணம் தீட்டப்பட்ட இடத்த பார்த்திங்கன்னா கடலோரம் மட்டும் கொஞ்சம் வெண்மையாக இருக்கும் அது மட்டும்தான் நூறு டிகிரிக்கு கீழே உள்ளே போக போக கருப்பு வண்ணம் தீட்டியிருப்போம் அது பார்த்திங்கன்னா கருப்பு எல்லாமே நூறு டிகிரிக்கு மேலே நல்லா கருமையாக ஒரு கருப்பு இருக்கும் மிக கருமையான ஒரு கருமை அந்த கருமையான பகுதி தான் நூற்றி நாலு நூற்றி அஞ்சு நூற்றி ஆறு நூற்றி ஏழு நூற்றி எட்டு நூற்றி ஒன்பதெல்லாம் ஆகவே உள்ளே முப்பத்தி எட்டுக்கு முப்பத்தி எட்டு முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நிலவியது முப்பத்தி எட்டு எண்பது நூறு டிகிரி நூறுலேருந்து நூற்றி நாலு டிகிரி வரைக்கும் சராசரியாக உள்ளே வெப்பம் இருக்கிறது அதில் தான் நூற்றி ஒன்பது புள்ளி நாலு ஈரோடு நூற்றி ஏழு புள்ளி நாலு ரெண்டு வேலூர் கரூர் நூற்றி ஆறு புள்ளி ஏழு ரெண்டு திருத்தணி நூற்றி ஆறு புள்ளி ஒன்று ஆறு திரு தருமபுரி நூற்றி அஞ்சு புள்ளி எட்டு இப்படி இருக்கிறது நாற்பத்தி ஒன்று டிகிரி மதுரையில் நாற்பத்தி ஒன்று நூற்றி அஞ்சு புள்ளி எட்டு திருப்பத்தூர் நாற்பது புள்ளி நாலு நூற்றி நாலு எல்லாமே நூற்றி நாலுக்கு நூற்றி நாலே ஒட்டியே இருந்தது பாக்கி எல்லா இடமுமே கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சிலேருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும் இருந்துச்சு முப்பத்தி எட்டு எங்கே இருந்ததுன்னா சென்னையில் மீனம்பாக்கத்தில் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்று இது மட்டுந்தான் நூறு டிகிரி த கொஞ்சம் தாண்டி இருக்குது கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் நூறு டிகிரியை தாண்டியது மீனம்பாக்கம் நூறு புள்ளி அஞ்சு எட்டு பாக்கி எல்லாமே நூறுக்குள்ளே தான் முப்பத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸ்லேருந்து முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதாவது தொண்ணூற்றஞ்சு டிகிரி ஃபேர்னிகேட்டில் இருந்து நூறு டிகிரி ஃபேர்னிகேட் வரைக்கும் தான் கடலோரம் இருந்தது கடலோரம் நூறு டிகிரி எட்டி தாண்டியது சென்னை மீனம்பாக்கம் நுங்கம்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு புள்ளி எட்டு தொண்ணூற்றி ஆறு புள்ளி நாலு நாலு தான் நுங்கம்பாக்கம் அடுத்த மலைப்பகுதி பார்த்திங்கன்னா மலைப்பகுதிகளில் இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸில் இருந்து முப்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருந்தது இருபத்தி நாலு என்பது கொடைக்கானல் இருபத்தி நாலு என்பது எழுபத்தஞ்சு புள்ளி ரெண்டு டிகிரி ஃபர்னிகேட் தமிழ்நாட்டிலே மிக குளிர்ந்த பகுதி இப்போது கொடைக்கனல் தான் இருக்கத்திலேயே குறை குளிர்ந்த பகுதி கொடைக்கனல் அடுத்த இடம் நீலகிரி மாவட்டம் குன்னூர் அடுத்த இடம் ஊட்டி அடுத்த இடம்தான் வால்பாறை இப்படி இருக்கிறது அதாவது இந்த மலை கோடை சூழ் அதுக்கப்புறம் தான் அது இப்போ இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ்லேருந்து முப்பது டிகிரி வரைக்கும் உள்ளே இருந்தது அது எழுபத்தஞ்சு புள்ளி ரெண்டுலேருந்து எண்பத்தாறு டிகிரி ஃபேர்னிகேட் வரைக்கும் மலைப்பகுதிகள் இருக்கிறது மழை பார்ப்போம் மழை பெய்வை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் ஒவ்வொரு இடங்களில் தூரல் காணப்பட்டது எல்லா இடங்களில் உங்களுக்கு எங்கே சார் காணப்பட்டதுன்னா வீடியோ இருக்குது சேலம் மாவட்டத்தில் மேச்சேரி நினைக்கிறேன் ஒரு சில இடங்கள்ல இருந்து ஒரு நிமிடம் மணிக்கவும் சேலம் மாவட்டம் சங்ககிரி பகுதியில் மழை நேற்றைக்கு லேசாக நினைச்சிது தூரல் காணப்பட்டது குளிர்ந்த சீதோஷ நிலை இடி மின்னலோடு இருந்தது இப்படி நம்ம எதிர்பார்த்தது தான் அதாவது கர்நாடக எல்லையோரத்தில் ஒரு சில இடங்களில் எதிர்பார்த்தோம் அது கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் மாவட்டத்திலையும் ஈரோடு மாவட்டத்திலையும் நீலகிரிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மலைப்பகுதிகளிலையும் ஆங்காங்கே காணப்பட்டது சில இடங்களுக்கு மக்களால் உணர முடிந்தது சில இடங்களில் மக்களால் உணர முடியவில்லை சில இடங்களில் தொலைவில் இருந்த இடி முழக்கம் உணர முடி கேட்க முடிந்தது இடி முழக்கம் கேட்க முடிந்தது நேற்று முடிந்தன உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் தூரல் காணப்பட்டது இப்படி மா அதாவது திரு மானுப்பட்டி ஆர்வேலூர் போன்ற பகுதிகளெலாம் இடி முழக்கம் அந்த தெற்கு புறம் இருந்ததை காண முடிந்தது இப்படிப்பட்ட வானிலை நேற்றைக்கு இருந்தது இன்றைக்கும் அதே தான் கேரளாவில் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது கேரளாவை பொறுத்த வரைக்கும் அதாவது ஆலப்புழா மாவட்டத்தில் ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்ச மழை பொழிவு பொழிந்திருக்கிறது கோஸ்டல் கர்நாடகாவில் மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் நல்ல மழை பொழிந்திருக்கிறது கர்நாடகாவில் அடுத்து பார்த்திங்கன்னா நார்த் கர்நாடகாவில் ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்குது ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் பல இடங்களில் மழை பொழிஞ்சிருக்குது கர்நாடகாவில் தெலுங்கானாவிலேயும் ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிஞ்சிருக்கிறது அதாவது ரெங்கார் ரெட்டி இந்த பகுதியில் ரெண்டு சென்டிமீட்டர் ஆக என்னென்ன சொல்லியிருக்கோம்னா நம்ம ஏற்கனவே கேரளா கர்நாடகாவில் மழை இருக்கும் அதனை உள்ள தமிழ்நாட்டின் மாவட்டங்களில் தூறல் இருக்கும் என்பதை நாம் நிரூபித்து காட்டுவதற்காக சொன்னது இதை நான் வாசிக்கிறேன் ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் வடக்கு கர்நாடகா உழுக்கு தெற்கு கர்நாடகா மூன்று ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் இருந்திருக்கு கேரளாவில் ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் இருந்துச்சு ஆலப்புழாவிலாம் தமிழ்நாட்டில் தூரல் காணப்பட்டது ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஒரு ஒரு சிலர் உண அனுபவித்தார்கள் ஒரு சிலர் அனுபவித்ததை ஆய்வின் மூலமாக அறிந்து கொண்டார்கள் அவர்கள் ஊரில் இருந்து தொலைவில் இருந்து பார்க்கும்பொழுது அங்கே மழை பெய்தது அவரால் உணர முடிந்தது சில பேருக்கு பார்க்காதவர்களுக்கு அது மழை பெய்தது உணர முடியாது அப்படியே இருக்க வேண்டியதான் அடுத்தபடியாக மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அதே கேரள எல்லையோரம் கன்னியாகுமரியிலேருந்து நீலகிரி வரைக்கும் கேரள எல்லையோரம் மலைப்பகுதிகளில் இருக்கும் மலைப்பகுதிகளில் இருக்கும் அப்புறம் கொஞ்சம் அந்த மாவட்டத்தில் கொஞ்சம் இடிமுடக்கம் கேட்கலாம் அடுத்தபடியாக கர்நாடக எல்லையோரத்தில் கர்நாடக பகுதியில் நல்ல மழை இருக்குன்றது கர்நாடகாவில் மைசூருக்கு வடக்கே தான் மைசூரும் பெங்களூரும் இருக்காது தமிழ்நாட்டின் எல்லையில் பெருசாக இருக்காது ஆனால் தூரலாம் நினைக்கலாம் மைசூருக்கு கூட தூரலாம் ஆனால் அதை தாண்டி வடக்கே கர்நாடகாவோட வடக்கு கர்நாடகா அதாவது ஷிமுகா மங்களூர் அதுலேருந்து அந்த பகுதி எல்லாமே நல்ல மழை இருக்கும் அப்படியே கோவா வரைக்கும் உள்ள கர்நாடகாவோட கடலோரப் பகுதி வரைக்கும் கார்வார் எல்லாமே நல்ல மழைப்பொழிவு இருக்கும் கனமழை இடி மழை இந்த மழைப்பொழிவு அப்படியே கர்நாடகாவோடய வடக்கு போதிலையும் தெலுங்கானாவோட ஆங்காங்கேயும் ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர்ல ஆங்காங்கே இது எதுக்கு சொல்கிறேன்னா அந்த ஓரத்தில் மட்டுமே இருக்கும் இங்கே எட்டாவது மழைப்பொழிவு காரணம் வங்கக்கடலில் உயிரழுத்தம் இருக்கிற காரணத்தினால கிழக்கு வெப்ப அலையை கிழக்கு காற்று குளிர்ந்த காற்று தமிழ்நாட்டில் ஏறும்பொழுது வெப்பமடைந்து உள்ளே வந்து அனல் காற்றை கொடுக்கிறது என்று ஏற்கனவே சொன்னோம் உயரழுத்தம் விலகுவதற்கு நாளாகும் மழை பொழுவை பொறுத்த வரைக்கும் உடனடியாக பெருசாக கிடைக்க வாய்ப்பில்லை இருபத்தி நாலாம் தேதி தென்கடலோரத்தில் தூறல் வாய்ப்பு இருக்குது தென்கடலோரம் இருபத்தி நாலு இருபத்தி தேதி தூரல் வாய்ப்பு தெரியுது தென்கடலோரம் மழை பொறுத்த வரைக்கும் மே மாதம் முதல் வாரத்தின் பின்பகுதியிலிருந்து மழை ஆரம்பிக்குதுங்க நாலாம் தேதியிலிருந்து மே மாதம் முதல் வாரம் என்பது முதல் ஏழு நாள் அதில் முதல் வாரத்தின் பின்பகுதி என்பது நாலாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் இல்லை அந்த முதல் வாரத்தின் பின்பகுதியில் மழை தொடங்குது தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் கேரளா கர்நாடகா எல்லையோர பகுதிகளில் அந்த மழைப்படிவு இரண்டாவது வாரத்திலேருந்து கொஞ்சம் தீவிரமடையுது இரண்டாவது வாரம் மே இரண்டாவது வாரங்கிறது எட்டாம் தேதியிலேருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் உள்ள இரண்டாவது வாரம் எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் உள்ள இரண்டாவது வாரத்தில் கொஞ்சம் மழைப்படிவு பரப்பில் அதிகரிக்கும் அப்போ கடலோரமும் கிடைக்கும் வடகடலோரமும் கிடைக்கும் வங்கக்கடலை நிகழ்வு உருவாகுது இரண்டாவது வாரத்தில் மே பதினஞ்சி தேதி வாக்கில் பதிமூணு பதினாலு பதினஞ்சு தேதி வாக்கில் வங்கக்கடலை வலுவான நிகழ்வு எட்டாம் தேதியிலேருந்து அதாவது இரண்டாவது மே இரண்டாவது வாரத்தில் வங்கக்கடல் நிகழ்வுன்னு ரொம்ப நல்லாவே சொல்லிகிட்டு இருக்கோம் ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம் ஒடிசா ஆந்திரப்பிரதேச வடக்கு பகுதி அல்லது மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும் அது நெருக்கமாக வந்து போனால் தமிழ்நாட்டிற்கு தாழ்வு மழை பெய்வி கொடுக்கும் அப்பால் போனால் வெப்பச்சல மழை கடலோர வரைக்கும் வரும் என்பதுதான் ஆய்வறிக்கை ஆக மே மாத முதல் வாரத்தின் பின்பகுதியில் இருந்து படிப்படியாக தொடங்கி படிப்படியாக இரண்டாவது வாரத்தில் அதிகரித்து மூன்றாவது நான்காவது வாரத்தில் மேலும் அதிகரித்திருக்கும் எல்லாவே வெயிலுக்கு தான் புழுக்கத்திற்கு தான் வெப்பத்திற்கு பின் தான் வியர்வைக்கு தான் இன்றைக்கு பாருங்கள் பொழுது விடியும் பொழுது பாருங்கள் நல்ல ஒரு வியர்வையை கடுமையாக ஒரு வியர்வையை உங்களுக்கு கொடுக்கும் ஆக இன்றைய பகல் பொழுது வெயில் குறைவாக சில இடங்களில் இருந்தாலும் அந்த இடத்துல வியர்வை அதிகமாக இருக்கும் காற்றோட்டம் இல்லாத ஒரு புழுக்கமாக இருக்கும் ஆகவே உள்ள வழக்கம் போல் இன்றைக்கும் நூற்றி ஒன்பது டிகிரி நூற்றி ஒன்பது புள்ளி ஐந்தெல்லாம் எட்டும் சில இடங்களில் ஈரோட்டில் எட்டியது போல் ஏதேனும் ஒரு இடத்துல நூற்றி எட்டு நூற்றி ஒன்பது எட்டும் ஈரோட்டிலே மீண்டும் எட்டலாம் அல்லது சேலத்திலேயோ கரூர்லேயோ அல்லது திருச்சிலேயோ பெரம்பலூர்லேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த வெப்பநிலை மீண்டும் ஒரு முறை நூற்றி எட்டு நூற்றி ஒன்பது எட்டும் வரைக்கும் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் நூற்றி ஒன்பது நூற்றி எட்டு என்ற அளவில் இருக்கும் பிறகு படிப்படியாக குறைந்து அதாவது நூற்றி நாலு நூற்றி அஞ்சில் தான் இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு நாலு டிகிரி குறையும் நூற்றி எட்டு என்பது நூற்றி நாலு நூற்றி அஞ்சில் இருக்கும் அப்படி குறைந்து வெப்பம் நூறு டிகிரிக்கு மேல்தான் இருக்கும் நூறு டிகிரிக்கு தான் இருக்கும் நூறு டிகிரி வெப்பம் தனிவது என்பது கடலோரம் தான் கடலோரத்துக்கு மட்டும்தான் தனிவாகி இருக்கும் அதுவும் மே மாதம் அந்த வெயில் காலத்தில் வெயில் வரக்க போகிற நேரத்தில் வெயில் அடி அதாவது மழை வரப்பகுதிய அந்த ரெண்டாவது வாரம் மூன்றாவது வாரம் முதல் முதல் வாரத்திற்கு பின்பகுதியெல்லாம் புழுக்கத்திற்கு பின் வியர்வுக்கு பின் மழை கொடுக்கும் காரணம் என்ன இப்போ கிழக்க உள்ள காற்று மேற்க போய் ஈரோடுக்கு வெயில் கொடுக்குது அப்புறம் மேற்கு உள்ள காற்று கிழக்க வரும் ஆகையினால அந்த காற்று கடலோரத்துக்கு வெப்பத்தை கொடுக்கும் அதுக்குனாலேயும் நூறு கா ஈரோடு மாரியெல்லாம் நூற்றி ஒன்பதுக்கு கொண்டு போகிறாது நூறு டிகிரியே ஒட்டி இருக்கும் நூறு டிகிரி இருக்கும் இப்போ நூறு டிகிரிக்கு கீழே இருக்குது எல்லாமே கடலோரம் சென்னை நுங்கம்பாக்கம் மீனம்பாக்கம் சரி பண்ணிக்கவும் சென்னை மீனம்பாக்கம் மட்டும்தான் நூற்றி ஒரு டிகிரி இருந்துச்சு நூற்றி மூணு கூட ஒரு நாள் எடுத்துச்சு அது தவிர பார்க்க எல்லாமே நூறு டிகிரிக்குள்ளே தான் இருக்குது ஆகவே அதே நூறுக்குள்ளே இருந்தாலும் நூறு டிகிரிக்கு நூற்றி ஒன்றோ நூறோ மே மாதத்தில் மீண்டும் உயரும் கடலோரம் மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் முதல் வாரத்தின் பின்பகுதியிலிருந்து தொடங்குது முதல் வாரத்தின் பின்பகுதியிலேயே எல்லாருக்கும் பெய்து நினைச்சிடாதீங்க தொடக்கம்தான் ரெண்டாவது வாரத்தில் கொஞ்சம் பரவலாகும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கிடைக்கும் மூன்றாவது நான்காவது வரதிலெல்லாம் சிறப்பான மழைப்பொடிவு கிடைக்கும் மழை பொழிவே கோடை மழை வெயிலுக்கு இடையே வெப்பத்துக்கு இடையே புடுக்கத்திற்கு இடையே வேர்வத்துக்கு இடையே வேர்வைக்கிடையே மாலை இரவு இடிமழை ஒதுக்கி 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 இருக்கும் ஆங்காங்கே இருக்கும் பெய்யும் இடத்துல கனமழை இருக்கும் அருகிலேயே குறைவாக இருக்கும் அருகிலேயே நனைக்கும் அருகிலேயே ஒதுக்கும் இப்படிப்பட்ட மழை தான் ஆனால் ஏப்ரலை பொறுத்த வரைக்கும் மே மிகச்சிறப்பாக இருக்கும் ஏப்ரலில் வெயில் அதிகம் மேயில் வெயிலும் இருக்கும் ஆனால் வெயில் கொஞ்சம் சராசரி ஒட்டி இருக்கும் மே மாதம் வெயில் வெயிலை மழைப் மழைப்பிடிவும் மே மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து எதிர்பார்க்கலாம் இதில் மே மாத இறுதி பத்து நாள் கேரளாவின் கடலோரப் பகுதிகளில் உருவாகக்கூடிய சுழற்சி மற்றும் குமரிக்கடல் பகுதியில் உருவாகக்கூடிய காற்றுச்சுழற்சி தென் மாவட்டங்கள்லையும் கேரளாவிலையும் கேரளா ஒட்டி உள்ள மேற்கு மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பிடிவை கொடுத்து அது கடலோரத்துக்கும் நல்ல மழைப் வங்க கடலோரமும் வடகடலோரமும் கொடுக்கும் மே இறுதி பத்து நாள் மிகச்சிறப்பான மழை மழையினால் எல்லாமே அதுவும் வெயிலுக்கு பின்தாங்க வெயில் இல்லாமல் ஒரே வழியாக கொட்டி மழைக்காலம் போல இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் வெயிலுக்குப் பின் வியர்வைக்கு பின் மாலை இரவு வெப்பச்சனமழை மே மாதம் மா வாரத்துக்கு வாரம் அடுத்தடுத்த வாரங்களிலே இறுதி வாரம் மிகச் சிறப்பான மழைப்பிடிவை கொடுக்கும் ஜூன் மாதம் ஒன்று ரெண்டு தேதிகளில் தென்மேற்குப் பருவமழை அது தொடர்பான அறிக்கை வடகிழக்கு புறமழைக்கு சரியாக ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறேன் நினைந்திருங்கள் நன்றி